அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இல. இருசேர் இரும்பும் சேரா இறைவன் பொருசேர் பொருள்புரிந்தான் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தில் ஒழுக நெறிநின்றார் நீடு வாழ்வார். தமக்கோவாமை இல்லாதனார் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளிற் புரியிற் குணமிலமை என் புலத்தார் தாளை வணங்காத் தரை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று. துப்பாக்கு துப் துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விறுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானொழுகாத் தாகிவிடின். தானம் தாமிரண்டு தங்கா வியனுலகம் வானம் வணங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீந்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிற் கொன்றற்று. இருமை வகைதெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறர்க்கிற்றுலகு. உரன் என்னும் தோண்டியான் ஓரைந்துங் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்யார் செயற்கரிய செய்பவர் பெரியார் சிறிய செயற்கரிய செய்கலாதார். சுவைஒலி ஊரோசை நாற்றமென்று ஐந்தின் வகைதெரிவான் கற்றே உலகு. நிறைமொழி மாந்தார் பெருமை நிகழ்த்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் வைப்போர் மற்ற உயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி, வணக்கம்.